பதினோரு வயது மகளை பாலியல் பலாத்காரம் செய்த குற்றத்திற்காக தந்தைக்கு பன்னிரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்த புத்ராஜெயா செஷன்ஸ் நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஷாஆலம் உயர்நீதிமன்றம் உறுதி செய்தது. பாகிஸ்தானை சேர்ந்த முப்பத்து ஒன்பது வயதான யூசப் குல் என்பவருக்கு எதிராக ஐந்து பிரம்படிகள், சிறை தண்டனையில் இருக்கும்போது அவருக்கு கவுன்சிலிங் சேவை வழங்குவது மற்றும் தண்டனை காலம் முடிந்து மூன்று ஆண்டுகள் அவர் போலீஸ் கண்காணிப்பில் இருக்க வேண்டும் ஆகியவை அடங்கிய உத்தரவும் அவருக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டது. செஷன்ஸ் நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை உயர் நீதிமன்றம் மாற்றியமைக்க வேண்டிய அவசியமில்லை என்று நீதித்துறை ஆணையர் ரோசியா நயாத்தி அஹமத் தெரிவித்தார். உயர்நீதிமன்றம் யூசுஃபிற்கு எதிரான தண்டனையை பரிசீலிப்பதில் செஷன்ஸ் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கான காரணங்களை ஆய்வு செய்த நிலையில் அது தண்டனை சட்டத்தின் கோட்பாடுகளின் வரம்பிற்குள் இருப்பதாக உயர்நீதிமன்றம் தெரிவித்தது. செஷன்ஸ் நீதிமன்றம் சரியான தண்டனையை வழங்கியுள்ளதாகவும் அவர் கூறினார். குற்றச்சாட்டுகளின்படி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஹுலுலங்காட்டில் உள்ள தனது குடியிருப்பில் தன் மகளை பாலியல் பலாத்காரம் செய்ததாக அந்நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டது.